வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய இந்த ரேர் எர்த் மினரல்ஸ். இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் தான் வந்து வேர்ல்டே வந்து இப்போது ரொம்ப அதிகமாக பார்க்குறாங்க. எப்படி ஆயில் ஒரு காலத்தில் வந்துட்டு இந்த உலகத்தை ஆட்டி படைச்சது, இப்பயும் ஆட்டி படைச்சது தான் இருக்குது. இருந்தாலும் ஆயிலுக்கு நிகராக ஒரு பொருள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ரேர் எர்த் மினரல்ஸ். இதோட ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைனா தான் அதிக அளவில் வந்திருக்கு. இந்த tarrif அது இது எல்லாமே வந்து அதை சார்ந்து தான் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ரேர் எர்த் மினரல்ஸ் விஷயத்தில் இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க. அதை பற்றின ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல் ஸ்டாக்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க. இது என்சிஎம்எஸ் என்ற ஒரு ப்ரோக்ராமை வந்து ஆரம்பிக்க அரசாங்கம் தயாராகி வருது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ், அதாவது ஆர்இஇஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றும் மற்ற முக்கியமான மினரல்ஸ்களுடைய சப்ளைக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் பாதுகாக்க போகிறது தான் இதனுடைய திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இது கிளீன் எனர்ஜி மற்றும் ஹைடெக் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்பவே குரூஷியலானது. இதை பற்றின ஃபுல் விஷயம் நம்ம வந்து ஏற்கனவே பல வீடியோவில் பார்த்துருக்கோம், ஏன் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து நமக்கு தேவை அப்படின்றது. இப்போ இந்த குளோபல் சப்ளை செயின், இந்த குளோபல் சப்ளை செயின்களில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுள்ள கன்சர்ன் மற்றும் சைனாவினுடைய சமீபத்திய ரேர் எர்த் மேக்னெட்ஸோடைய ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் அவங்க விதிச்சது எல்லாமே இதுக்கு ஒரு பதிலாக இருக்கிறதுக்கான முயற்சியாக தான் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டு இதை பார்க்கணும்னு சொல்லப்படுது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், விண்ட் டர்பைன்ஸ் மற்றும் அட்வான்ஸ்டு எலக்ட்ரானிக்ஸ்க்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மேக்னெட்ஸ் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கட்டுப்பாடுகள், அதாவது குளோபல் சப்ளை செயின் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல சைனா கொண்டு வந்தது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த என்சிஎம்எஸ் கீழே ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் எர்த் மினரல்ஸ்னுடைய ரெண்டு மாத தேவைக்கான ரிசர்வ் வந்து உருவாக்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பிரைவேட் கம்பெனிகளோட பங்களிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை தெரிவிச்சது வந்து ஒரு மூத்த அதிகாரி, அதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மூத்த அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு, பிரைவேட் கம்பெனிஸும் இதுல வந்துட்டு ஈடுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லுது. முதல்ல ரேர் எர்த் எலிமெண்ட்ஸுக்கு ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னும், பிறகு இந்தியாவினுடைய எனர்ஜி டிரான்சிஷன் மற்றும் மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு முக்கியமான மற்றும் கிரிட்டிக்கல் மினரல்ஸ்களையும் இதுல வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம வந்து ஆயிலுக்கான ரிசர்வ் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோம். அண்டர் கிரவுண்ட்ல நிறைய ரிசர்வ்ஸ்லாம் வந்து இந்தியாவில் இருக்கு. அதாவது நிறைய ஆயில் நமக்கு எப்பெல்லாம் சீப்பாக கிடைக்குதோ அப்பெல்லாம் அதிக அளவில் கொள்முதல் பண்ணி அதை அண்டர் கிரவுண்ட்ல டேங்கர்ஸ்ல வந்து இந்தியா வந்து சேவ் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கெமிக்கல் ரீதியா ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பதினேழு உலோகங்களுடைய ஒரு குழு தான், அதாவது குரூப் ஆஃப் செவன்டீன் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றினுடைய தனித்துவமான மேக்னெட்டிக் மற்றும் எலக்ட்ரிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் காரணமா இவை ஹைடெக் அப்ளிகேஷன்கள்ல பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. இந்த என்சிஎம்எஸ் திட்டம் உள்நாட்டில் ரேர் எர்த் மேக்னெட்ஸை உற்பத்தியும் ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவினுடைய பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கு இது வந்து ஒரு உறுதுணையா இருக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு இன்டீரியர் மினிஸ்டர் லெவல் பேனல் அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ள ஆறாயிரம் டன் ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து உற்பத்தி செய்ய ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ஊக்கத்தொகை வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை வந்து கிளியர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மிஷன் அப்படின்னு கூடிய ஒரு குழுவினுடைய கீழே இந்த சப்ளை ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு இண்டஸ்ட்ரிக்கு மினரல்ஸ்களை தொடர்ந்து கிடைப்பதற்கான உறுதி செய்யும் சொல்லப்படுது. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு ஐநூறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டாக் பில்லிங் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஸ்டாக்கை சேகரிச்சு வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்டெப் அப்படி இருந்தாலும் ரேர் எர்த்தோடைய ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இன்னும் சில சேலஞ்சஸ் இருக்கு. அதாவது நம்ம வந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணி தான் வந்து இதை ஸ்டாக் பண்றோமே தவிர நம்ம உருவாக்குறதுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா என்ன மாதிரி சேலஞ்சஸ் அப்படின்போது டெக்னிக்கல் கேப்பபிலிட்டி, அதாவது இந்தியாவுக்கிட்ட டெக்னிக்கலான கேப்பபிலிட்டி வந்து குறைவா இருக்கு. இந்தியாவோட தேவைக்கு பெரும்பாலும் நான் சொன்ன மாதிரி இம்போர்ட் மூலமா தான் வந்து இதனுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் சுமார் பதிமூணு புள்ளி பதினஞ்சு பில்லியன் டன் வந்து பாத்தீங்கன்னா மோனசைட் டெபாசிட்ஸ் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இதுல ஏழு புள்ளி இருபத்தி மூணு million ton rare earth oxide இருப்பதாகவும் வந்து மதிப்பிட்டிருக்காங்க. இது முக்கியமா எங்கெங்க இருக்கு, எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசல இருக்கு, ஒடிசால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, கேரளால இருக்கு, மேற்கு வங்கத்துல இருக்கு, ஜார்க்கண்ட்ல இருக்கு, குஜராத்ல இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு. இது மாதிரி கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வந்து நமக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் வந்து இது வரைக்கும் அஞ்சு ரவுண்ட் ஆஃப் ஆக்ஷன்ஸ் வந்து நடத்திருக்காங்க. அதாவது இந்த ஏலம் வந்து விட்டுருக்காங்க. இந்த ஐம்பத்தஞ்சு கிரிட்டிக்கல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் மினரல் பிளாக்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு விடப்பட்டதுல முப்பத்தி நாலு பிளாக்ஸ் வந்து வெற்றிகரமா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முப்பத்தி நாலு பிளாக்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி ஆக்ஷன் முடிஞ்சு ஒர்க் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா எக்ஸ்ப்ளோரேஷன் மற்றும் ப்ரொடக்ஷனை அதிகரிக்க ஆறாவதா ட்ராங்க் ஆஃப் ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னும் பாத்தீங்கன்னா அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேக்னெட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா இருக்கு. அதுல ஹெவி மேக்னெட்ஸ் மட்டும் ஏற்றுமதி பண்றதுக்கு இந்தியா கிட்ட இருந்து வந்து ஒரு கேரண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சைனா கேட்டிருக்கு. அதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். இந்த மேக்னெட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈவிக்கும், அதாவது கிரீன் எனர்ஜி, அதாவது ரீனியூவபிள் எனர்ஜி சிஸ்டம் மற்றும் டிஃபென்ஸ் டெக்னாலஜிக்கு மிகவும் ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. சைனா அதன் ரேர் எர்த் எக்ஸ்போர்ட் மீதான கட்டுப்பாடை வந்து ரொம்ப இறுக்கமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்க அனுப்புறதுக்கு விருப்பமும் பட்டிருக்காங்க. ஆனா அவங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய ரேர் ஹெவி மெட்டல்ஸை வந்து, அதாவது மேக்னெட்ஸை நம்ம அமெரிக்காவுக்கு ரீ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல வந்து சைனா ரொம்ப கவனமா இருக்கு. சீனா நிறுவனம் வந்து இம்போர்ட் செய்யப்படும் எல்லா ஹெவி ரேர் எர்த் மேக்னெட்ஸும் இந்தியா வந்து உள்நாட்டுக்கு மட்டும்தான் உபயோகிக்கணுமே தவிர்த்துட்டு வேற எந்த நாட்டுக்கும், குறிப்பா அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து ஒரு எழுத்துப்பூர்வமா வந்து நம்ம கிட்ட அக்ரிமெண்ட் வந்து கேட்கறாங்க. இது டபிள்யூஏஎஸ்ஆர் அக்ரிமெண்டின் கீழ் உள்ளதை போன்ற ஒரு எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் கமிட்டியை வந்து எதிர்பார்க்க சொல்றாங்க. டபிள்யூஎஸ்ஏஆர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் போட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து அதாவது பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தயாரிக்கிறது, அதாவது பெரிய பெரிய மிசைல்ஸ் தயாரிக்க கூடாது, அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டை வந்துட்டு சைனா வந்து எதிர்பார்க்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு எண்ட் டு எண்ட் சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம வந்து சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்போம். நம்ம எங்க தயாரிக்க போறோம், எதுல யூஸ் பண்ண போறோம், அது எந்த கடைசியா போய் நிக்குது அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அதோடைய ப்ராசஸ், ஒரு அதனுடைய மேனுஃபேக்சரிங், அதோட யூசேஜ் எல்லாத்தையுமே நம்ம தெரிவிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப சிக்கலான விஷயம். அது மாதிரி நம்ம எப்பவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்புக்கும் இது தேவை. அது இல்லாம நம்ம நாட்டோடைய உற்பத்தி, நம்ம நாட்டோடைய எக்ஸ்போர்ட் இதெல்லாமே நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. அவங்க கிட்ட ஒரு பொருளை நம்ம வாங்கி அதை மேபி ப்ராசஸ் பண்ணி கூட நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நியூ டெல்லி, அதாவது இந்தியா இது வரைக்கும் சைனாவுடைய இந்த எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் கேரண்டிஸ் வந்து கோரிக்கையை இன்னும் ஏற்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. உலகத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஹெவி எர்த் மேக்னெட்ஸை வந்து பாத்தீங்கன்னா சைனா தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம குளோபல் ப்ராசஸிங் கெப்பாசிட்டியும் வந்துட்டு அவங்க அவங்க தான் ஆதிக்கம் பண்றாங்க. இந்த ரேர் எர்த் மினரல்ஸை எப்படி ப்ராசஸ் பண்றது, அதை எப்படி வந்துட்டு எக்ஸ்போர்ட்டோட கண்ட்ரோல், இது எல்லாமே வந்து சைனா கிட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. சமீபத்தில் அதாவது வருங்காலத்தினுடைய சைனா கண்ட்ரி ஸ்பெசிபிக் எக்ஸ்போர்ட் டேட்டாவை வந்துட்டு வெளியிடாமலே வந்து டிரான்ஸ்பரன்சி வந்து குறைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது சைனா தங்கள் நாட்டிலிருந்து எவ்வளவு வந்து இது வரைக்கும் நாங்கள் வெளியே அனுப்புறோம், எவ்வளவு யூசேஜ் பண்றோன்ற டேட்டாவை வந்து ரீசெண்டாக குறைச்சிட்டாங்கன்னு சொல்லப்படுது. எதுக்காக அப்படின்னா இது வந்து இந்த ட்ரேட் நெகோசியேஷன் முக்கியமா வந்து அமெரிக்காவுடனான அதன் செல்வாக்கை வந்து ஒரு லிவரேஜ் பண்றதுக்காக இதை வந்து அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஹெவி ரேர் எலமெண்ட்ஸுடைய பற்றாக்குறை, அதாவது ஷார்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் இண்டஸ்ட்ரியை வந்து குறிப்பா இவி மேனுஃபேக்சரை வந்து ஓரளவுக்கு வந்து பாதிச்சிருக்குன்னு தான் சொல்லப்படும். பெரிய இவிஸோட உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கதாகவும் இண்டஸ்ட்ரி எக்ஸிகூட்டிவ்ஸ் வந்து சொல்றாங்க. செப்டம்பர்ல நடந்த ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் சப்மிட்டுக்கு அப்புறம் சைனா வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஏர் மேக்னெட்ஸ் வந்துட்டு இந்தியாவுக்கு சப்ளை பண்ணி ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் ஹெவி மேக்னெட்ஸ்க்கான ஷிப்மெண்ட் இன்னும் தடைப்பட்டு தான் இருக்கு. அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அந்த ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட சொல்றாங்க. பொதுவாக இந்த மேக்னெட்ஸ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் ரேர் எர்த் மேக்னெட்ஸ் ஒன்று பிரிக்கிறாங்க. அது இல்லாம வந்து ஹெவி ரேர் எர்த் மேக்னெட்ஸ் பிரிக்கிறாங்க. இந்த லைட் ஏர் மேக்னெட்னு பாத்தீங்கன்னா ஒரு லேசான அரிய பூமி காந்தங்கள் அப்படின்னு தமிழ்ல சொல்லப்படுது. கனமான அரிய பூமி காந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெவியை சொல்றாங்க. ஹெவி அப்படின்னா இது வேற வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, சைஸ் பெருசாவும் இருக்காது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காந்தத்துல இருக்கக்கூடிய, அதாவது அந்த மேக்னெட்ல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸோட எலிமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டம் வெயிட்டா இருந்துச்சுன்னா அது வந்து ஹெவினும், லைட்டா இருந்துச்சுன்னா அது வந்து லைட் மேக்னெட்னும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த லைட் மேக்னெட்டுக்கும் ஹெவி மேக்னெட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை வந்து நம்ம பார்ப்போம். வெப்பத்தை தாங்கும் பவர், அதாவது தெர்மல் ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அந்த ரெண்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய டிஃபரன்ஸா பார்க்கப்படுது. லைட் மேக்னெட்ஸ், அதாவது எக்ஸாம்பிளுக்கு நியோடமின் அப்படின்றது ஒரு லைட் மேக்னெட்ஸ். இந்த மேக்னெட் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல்லானது தான். ஆனா இதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா ரொம்ப டெம்பரேச்சர், அதாவது டெம்பரேச்சர் அதிகமாகும் போது இந்த மேக்னெட் வந்து பாத்தீங்கன்னா அதனோட மேக்னெட்டிக் பவர் வந்துட்டு இது வந்து லாஸ் பண்ணிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஹெவி மேக்னெட்ஸ் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரம் அண்ட் டெர்பியம் சேர்ந்தது, இது வந்து ஒரு ஹெவி மேக்னெட் சொல்லப்படுது. இந்த ஹெவி ரேர் எலிமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா லைட் காந்தங்களோட சேரும்போது ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா எவ்வளவு ஹீட் வந்தாலும் தன்னோட மேக்னெட்டிக் பவர் வந்து இது இழக்காம ஸ்டேபிளா இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது எங்கெல்லாம் தேவைப்படும் அந்த மாதிரி ஹெவி மெட்டல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யூஸ் பண்ற முக்கியமான ஹைடெக் டிவைசஸ்ல இருந்து ஹீட் தாங்கும் பவர் ரொம்ப முக்கியம்னு பார்க்கப்படுது. நம்ம மொபைல் போன்ல இருக்கிற பேட்டரியை நீங்க பார்த்துப்பீங்க, அந்த அளவுக்கு அது வந்து ஹீட் ஆனாலும் பேட்டரி வெடிக்கிறது கிடையாது, இல்லைன்னா அதனுடைய பவர் இழக்கிறது கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார் மோட்டார்ல ஓடும் போது அதிக சூடாகும், அப்போ காந்தம் வந்து லீக் ஆகாம இருக்கணும். அது காந்தம்னா அது ஒண்ணும் கிடையாது, அந்த மேக்னெட்டிக் பவர் லீக் ஆகாம இருக்கணும்னு சொல்ல போறாங்க. அடுத்து விண்ட் டர்பைன்ஸ். விண்ட் டர்பைன்ஸ் பார்த்தீங்கன்னா காற்றாலைகள் தொடர்ந்து இயங்கும் போது காந்தம் வந்து சூடாகுது. ஸோ அதனால அங்கேயும் பிரச்சனை வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ், அதாவது ராக்கெட், மிசைல்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ் இப்படிப்பட்ட அதிக வேகமான குரூஷியல் விஷயங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி மெட்டல்ஸ், அதாவது ஹெவி மேக்னெட்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தெர்மல் ஸ்டெபிலிட்டி அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்னும் பாத்தீங்கன்னா இது கிடைப்பது வந்து ரொம்ப அதிக அரிது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. லைட் ரேர் எர்த்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இயற்கையிலே கொஞ்சம் வந்து அதிகமாக தான் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஹெவி ரேர் எர்த் மெட்டல் பாத்தீங்கன்னா இது ரொம்ப வந்து அரிதா வந்து கிடைக்கக்கூடியது. இதை வந்து சுரங்கத்துல இருந்து பிரித்தெடுப்பது மற்றும் சுத்திகரிக்கப்படுவது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் அப்படின்னு பாக்குறாங்க. மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது அரிதாக கிடைப்பதாலும் ரொம்ப வந்து ஒரு முக்கிய அப்ளிகேஷனுக்காக இது வந்து யூஸ் பண்ணப்படுறதுனாலும் இதனோட டிமாண்டு அதிகமா இருக்கு. அதனால இதனோட மார்க்கெட் வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயமா வந்து இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், அதுவும் ஹெவி ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லும்போது சும்மா காந்தத்தோட வெயிட்டை மட்டும் வச்சு கனமானது அப்படின்னு வந்து யாரும் சொல்லல, இதுல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் வச்சு சொல்றாங்க. ஹெவி மேக்னெட்ஸ் ரொம்ப முக்கியமானதா இருக்கிற காரணத்தினால தான் சைனா இந்த டெக்னாலஜி அண்ட் மற்ற இடங்கள்ல போயிட்டு அவங்க சுரங்கங்கள்ல இருந்து நோண்டக்கூடிய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில இந்த செக்மெண்ட்ல உலகத்திலே நம்பர் ஒன்னா இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல ஆர்டிகிள் சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட ninety percent of world export, அதாவது சுத்திகரிக்கக்கூடியது மற்றும் சுரங்கங்களில் தோண்டி எடுக்கக்கூடிய திறமை சைனாட்ட மட்டும் தான் இருக்குது. அவங்க தான் எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க எல்லா உலகத்துக்கும். அதனால தான் இன்னைக்கும் அவங்க அமெரிக்கா கிட்ட நின்று அடிக்கிறாங்க. இந்தியா அது மாதிரி கொண்டு வர்றதுக்கான முடிவுக்கு தான் இந்த முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்தியாவும் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் வருங்காலங்கள்ல இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ல நம்ம வந்து தனித்துவமா வந்து நிற்போம் அப்படின்றத கண்டிப்பா நம்புறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.